ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சக்தி குருவின் தமிழ் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் ஆர்ஜே ஃபாத்திமா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நதியின் ஜதி ஒன்றே, அத்தியாயம் பதினெட்டு. எனக்கு டைம் கொடு என்று ஜீவிதாவிடம் அஜய் கேட்டான். அவளும் ஏற்றுக்கொண்டாள். ஆனால் இருவரின் வீட்டினரும் அதற்கு தயாராக இல்லை போல. சூட்டோடு சூட்டாக பானையை அடுப்பில் ஏற்றி வைத்திருந்தனர். முதலில் நான் தயாராக வேண்டும், அதன் பின் தந்தையை சமாளிக்க வேண்டும், இறுதியாக தான் பலராமிடம் பேச வேண்டும் என்ற அஜயின் கணக்கை அப்படியே தலைகீழாக மாற்றி வைத்திருந்தார் சேனாதிபதி. சம்மந்திக்கு முதலிலே போன் செய்து சொல்லிவிட்டார். அதுவும் அஜய் ஜீவிதா தான் அடுத்த காதல் திருமண ஜோடி என்பதாய். பலராமுக்கு தன் காதுகள் சரியாகத்தான் கேட்டதா என்று மகா சந்தேகம். என்ன சம்மந்தி சொல்றீங்க, எனக்கு என்னமோ கேக்குது என்று மனிதர் கேட்டார். சேனாதிபதி நல்ல சத்தமாக, நம்ம வீட்ல அடுத்த காதல் ஜோடி ரெடியா இருக்காங்க சம்மந்தி, கல்யாண நேரம் கூடி வந்துடுச்சு என்றார். என்ன என்ன ஜோடி, யார சொல்றீங்க நீங்க? பலராம் உயிரை கையில் பிடித்து கொண்டே கேட்டார். வேற யாரு, நம்ம அஜய் ஜீவி பொண்ணுதான் என்று சேனாதிபதி அவரின் காதிலே உரக்க சொன்னார். பலராமுக்கு பேச்சு வர வேண்டுமே, காற்று கூட வருகிறதா என்பது சந்தேகமே. சம்மந்தி, நாங்க காலையில கிளம்பி வந்துடுறோம், நேர்ல வந்து மத்தது பேசிக்கலாம். அப்புறம் இந்த மாசத்தை விட்டா அடுத்தடுத்த மாசம் ஒன்னும் சொல்லிக்கிற மாதிரி இல்ல, சட்டு புட்டுன்னு இந்த மாசமே முகூர்த்தம் வச்சிடலாம், என்ன சொல்றீங்க? அந்த பக்கம் சத்தமே இல்லை. மனிதர் நெஞ்சை பிடித்து கொண்டு சீட்டில் சாய்ந்திருந்தார். அலுவலகத்தில் இருந்தவர்கள் பார்த்து பதறி ஓடி வந்தனர். ஹலோ ஹலோ சம்மந்தி என்ற சேனாதிபதியின் கத்தலில் மேனேஜர் போன் எடுத்து பலராம் நிலையை சொல்ல மற்றவர்கள் அவரை மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு ஓடினர். சேனாதிபதி போன் வைத்து நெற்றியை கீறிக்கொண்டார். என்ன இந்த மனுஷன் இம்புட்டு வீக்கா இருக்காரு, வீட்டினரிடம் சொல்ல வேண்டுமே, கல்யாண் மூலம் சொல்ல என்னாச்சு, எப்போ எப்படி என்று ஆயிரத்தெட்டு கேள்விகள். கல்பனா தாரணி பயத்தில் அழுகை. சேனாதிபதி அவரின் ஆளை உடனே மருத்துவமனை சென்று பார்த்து சொல்லி சொல்லியிருக்க சில நிமிடங்களில் அவர் அழைத்து விட்டார். அதிர்ச்சி மயக்கம் தானா தலைவரே, நெஞ்சுவலி அவர் ஏதோ கேட்க கூடாததை கேட்டதுனால மைல்டா வந்திருக்கு, பயப்படும்படி ஒன்னும் இல்லை என்றார். சேனாதிபதி அதை அப்படியே சொல்ல பதட்டம் அழுகை எல்லாம் கொஞ்சம் தணிந்தது. இவர்கள் உடனே அரியலூர் கிளம்ப ஏற்பாடு செய்ய அஜயும் ஜீவிதாவும் வந்துவிட்டனர். இவர்கள் பரபரப்பில் என்னவென்று கேட்க விஷயம் சொல்லப்பட்டது. அஜய் திரும்பி ஜீவிதாவை தான் அப்படி பார்த்தான். அவளுக்கு அப்பா பற்றிய கவலையுடன் அஜய்க்கு என்ன சொல்வது என்றும் தெரியவில்லை.
சங்கர் சத்தம் கேட்டு வந்துவிட்டார். அவருக்கும் சொல்லப்பட அஜய் ஜீவிதாவை தான் கண்டனமாக பார்த்தார். சீக்கிரம் கிளம்புங்க என்றார் சங்கர். கட்டிடம் அன்றுதான் திறந்திருக்க பெரியப்பா தான் பார்த்து கொள்வதாக சொல்லிவிட்டார். அஜய் குடும்பமும் அரியலூர் கிளம்பியது. பலராமுக்கு மயக்கம் தெளியவும் எல்லாம் நினைவிற்கு வந்து திரும்ப ஒரு மயக்கம். இவர் என்ன பொசுக்கு பொசுக்குன்னு மயக்கம் போடுறார் தலைவரே, யாரோ எதையோ சொல்லி செமையா திகில கிளப்பியிருக்காங்க போல என்றார் சேனாதிபதியின் ஆள். காரில் கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேரும் சேனாதிபதியை தான் பாசமாக பார்த்து வைத்தனர். இவர்கள் மருத்துவமனை சென்று சேர்ந்த நேரம் பலராம் கொஞ்சம் தெளிந்திருந்தார். தாரணியிடமாவது என்னால் ஏதோ பேச முடிந்தது. அவரின் சின்ன மகள் ஜீவிதா, அவளிடம் பேசக்கூட முடியுமா என்பதுதான் மாபெரும் கேள்வியே. சிறு சிறு விஷயங்களிலே அவ்வளவு பிடிவாதம் பிடிப்பவள், சாதித்தும் கொள்பவள், இதில் விடுவாளா? தந்தைக்கே நம்பிக்கை இல்லை. அதற்காக அஜய் என் மருமகனா என்பதும் அவருக்கு ஏற்க முடியாததாக இருந்தது. அவர் இருக்கும் அறை கதவு திறக்க மொத்த பேரும் உள்ளே நுழைந்தனர். சேனாதிபதியை தவிர. காமாட்சி அவரை பிடித்து வைத்து கொண்டார். ஏன் கண்ணு, நான் என் சம்மந்தியை பார்க்க வேணாமா என்று கோவப்பட, அவர் சரியாகி வரணும்னா நீங்க அவரை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது மாமா என்று விட்டார் காமாட்சி. அவர் முகத்தை தூக்கி வைத்து அமர்ந்து கொள்ள பலராம் அறைக்குள் தன் சின்ன மகளையும் சங்கர் குடும்பத்தையும் தான் பார்த்திருந்தார். தாரணி திருமணத்தில் பார்த்தது சங்கரை இப்போதுதான் பார்க்கிறார். வீட்டினர் விசாரிக்க சகுந்தலா முன் வந்து எப்படி இருக்கீங்கண்ணா என்று கேட்டார். பலராம் தலையசைக்க, உடம்பு பார்த்துக்கோங்க, மத்தது அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார் சங்கர். அஜய் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றிருந்தவன் மருத்துவர் வரவும் அவரிடம் பேச சென்று விட்டான். கல்யாண் தம்பியுடன் சேர்ந்து அவரோடு மற்றவர்களுக்கும் குடிக்க ஏற்பாடு செய்தான். தாரணி அப்பாவிற்கு ஜூஸ் கொடுக்க கல்பனா கணவரின் கைப்பிடித்து அமர்ந்திருந்தார். மற்றவர் வெளியே வந்துவிட அவர்கள் வீட்டினர் மட்டுமே உள்ளே. பலராம் சின்ன மகளையே பார்த்தவர், எப்போ உன் பிடிவாதத்தை ஆரம்பிக்க போற என்று கேட்டார். ஜீவிதாவிற்கு குத்தியது. மன்னிப்பு கேட்கவும் அவளால் முடியவில்லை. தரையை பார்த்திருந்தவள் நிமிர்ந்து அப்பாவை பார்த்தாள். ஊருக்கு போயிட்டு வந்து பொண்ணு பார்க்க ஒத்துப்பேன்னு சொன்னது கேள்வியாக கேட்டு நிறுத்தினார். ஜீவிதாவின் பார்வை தடுமாறியது. அதிலேயே தந்தை அவளின் எண்ணத்தை புரிந்து கொண்டார். சோ என்னை ஏமாத்திருக்க என்று கோபமாக கேட்டார். எங்க பொறுமையா பேசுங்க, கல்பனா பதட்டம் கொண்டார். நீ அமைதியாரு, எனக்கு அவ பதில் சொல்லட்டும் என்று மனைவியிடம் குரல் உயர்த்தினார். அஜய் அப்போதுதான் வந்தவன் உள்ளிருந்த சத்தத்தில் அறைக்குள் வந்துவிட்டான். உடன் மற்றவர்களும். ஜீவிதா பாவமாக அஜயை பார்க்க கேள்வியாக புருவம் உயர்த்தினான். பலராமுக்கு அஜயை பார்க்கவும் இன்னமும் பற்றி கொண்டது. அங்கென்ன பார்வை, என் கேள்விக்கு பதில் சொல்லு.
பா ப்ளீஸ் பொறுமையா இருங்க என தாரணி தந்தையின் கைப்பிடித்து கேட்டாள். பலராம் அவள் கையை உதறியவர், நீதான் இது எல்லாத்துக்கும் காரணம், உன்னாலதான் இவளும் இப்படி வந்து நிக்கிறா, நீதானா அக்கா, நீ சரியா இருந்திருந்தா தங்கச்சி ஏன் தறிகட்டு அலைய போறா என்று கேட்டுவிட ஜீவிதாவிடம் கோபமும் கண்ணீரும் சரிக்கு சரி நின்றது. தாரணி யாரின் முகத்தையும் பார்க்க முடியாமல் தேம்பினாள். கல்யாணுக்கு இப்போதும் இந்த பேச்சா? மனைவி கண்ணீரில் பேசப்போக காமாட்சி மகனின் கையை பிடித்து தடுத்து விட்டார். சேனாதிபதியை யார் தடுப்பது? என் மருமகளை என்ன பேசுறீங்க என்று கேட்டார். அங்கிள் பிளீஸ் என அஜய் அவரை மறுப்பாக பார்த்து தலையசைத்தான். அவரு ஏன் சம்மந்தி என்கிட்ட பேசுறாரு, நீ என்ன அவரை பேச வேண்டாம்னு சொல்ற என்று அஜயிடம் நேரே சண்டைக்கு சென்றார் மனிதர். சங்கருக்கு இதெல்லாம் தேவையா என்றிருந்தது. இந்த மனிதரிடம் எத்தனை முறைதான் நாங்களும் பேச்சு வாங்குவது, அதுவும் இவர் மகள்கள் செய்வதற்கு. மருத்துவமனையில் இருக்கிறார். மனதில் நினைத்ததை கேட்கவும் முடியவில்லை. மகனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியே சென்று விட்டார். சேனாதிபதிக்கோ அவர் சம்மந்தியை நினைத்து எக்கச்சக்க கடுப்பு. நீங்க ஏங்க இப்படி இருக்கீங்க, அப்படியும் போறீங்க இப்படியும் வரீங்க, ஏதாவது ஒரு நிலையில நில்லுங்க என்று சொல்லியே விட்டார். பலராம் அதற்கும் சேர்த்து, உன்னாலதான் இந்த பேச்சு வாங்குறேன் என்று அஜயிடம் கேட்டார். சம்மந்தி, நானாவது ரவுடிங்கிற கட்டத்துக்குள்ள வந்துடுவேன், நீங்க எந்த வட்டத்துக்குள்ளேயும் வராம ஆட்டம் காட்டுறீங்க என்றார் சேனாதிபதி. ஆட்டக்காரியோட அப்பா எப்படி இருப்பார்? அஜய் மனதுக்குள் நினைத்ததும் மெல்லிய புன்னகை உதடுகளில். அதை கண்டு கொண்ட அப்பா மகள் இருவரும் அவனை முறைத்து வைத்தனர். அஜய் இருவரின் ஒரே மாதிரியான முறைப்பில் அவர்களை நன்றாகவே இனம் கண்டு கொண்டான். காலத்துக்கும் சமாளிக்கணுமா, கஷ்டம்டா சாமி, இதுதான் தோன்றியது. பா விடுங்கப்பா, கல்யாண் அப்பாவை சமாளித்தான். நானும் ஹாஸ்பிட்டல்ல வச்சு பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தேன் தம்பி, இவர் என்னடான்னா ஏன் முன்னாடியே என் மருமகளை அந்த பேச்சு பேசுறார் என்றார் அதிருப்தியாய். தாரணி அவர் பொண்ணுந்தான் அங்கிள் என்றான் அஜய். வார்த்தைக்கு வார்த்தை அவர் மருமகள் என்றால் மகள் இல்லை என்றாகிடுமா? என்ன இருந்தாலும் பலராம் குடும்பத்துடனான அவனின் பழக்கம் முன்னால் நின்றது. அவர் பொண்ணா இருந்தாலும் இப்படி பேசலாமா அஜய்? சேனாதிபதி கேட்க, இப்போ அதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம் அங்கிள், இன்னும் சொல்ல போனா அது அவங்க அப்பா பொண்ணு பேசிக்க வேண்டிய விஷயம், நாம இல்ல என்று விட்டவன், அப்படிதானே தாரணி என்று அவளிடமும் கேட்டான். ஆமா ஆமா என்றாள் தாரணி கண்ணீரை துடைத்து. ஜீவிதா இங்க வா என்று அவளை தன் அருகில் அழைத்தான் அஜய். ஒரு நொடி அப்பாவை பார்த்து தயங்கி அஜயிடம் அவள் செல்ல அவளின் கைப்பிடித்து பலராமின் பக்கம் நிறுத்தினான். இவ உங்க பொண்ணுதான், உங்க முடிவுதான் என்றான்.
பலராம் அவனை கண்களை சுருக்கி பார்க்க ஜீவிதா அதிர்ந்து பார்த்தாள். எனக்கு தெரியும் தாரணி விஷயத்துல உங்களுக்கு என் மேல கோவம்னு, அது சரியும் கூட என்றவனை பலராம் சந்தேகமாக பார்த்தார். ஜீவிதாவிற்காக இப்படி சொல்கிறானா? அஜய் அதை புரிந்து மறுப்பாய் தலையசைத்தவன், நான் சொல்றது இத்தனை வருஷ அனுபவத்துல உணர்ந்து சொல்றது அங்கிள். தாரணி மேல உங்க பொண்ணு மேல உங்களுக்கு இல்லாத உரிமை எனக்கு கிடையாது. ஆனாலும் நான் அவளுக்காக சில விஷயங்களை செஞ்சேன். அது மறுக்கவே முடியாத தப்புன்னு அப்போ விட இப்ப இன்னும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் என்றான் அஜய். கூடவே வளர்ந்ததுனால அவ ஏதோ என்னோட பொறுப்புங்கிற எண்ணம். ஃப்ரெண்டு நானே அவளுக்கு சப்போர்ட் பண்ணாம வேற யாரு சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறது கூட. இப்பவும் இனியும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா அவளுக்காக நான் நிப்பேன் தான். ஆனா அன்னைக்கு மாதிரி இல்ல, உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இல்ல. தாரணிக்கு இவர் தான் வேணும்னா உங்களோட சம்மதம் கிடைக்கிற வரை காத்திருந்து கைப்பிடிச்சுக்கோன்னு தான் சொல்லியிருப்பேன். அதை முன்ன பண்ணல, ஆனா இன்னைக்கு பண்ணலாம். ஜீவிதாவுக்கு நான் வேணும்னா உங்க முழு சம்மதத்தோட வரட்டும், நான் காத்திருப்பேன். அது எத்தனை வருஷம் ஆனாலும் என்று விட ஜீவிதாவின் கண்கள் பெரிதாக விரிந்து கொண்டது. அஜய் அவளை அழுத்தமாக பார்த்தவன், என்ன சரிதானே என்று கேட்க அவள் வேகமாக இல்லை என்று தலையசைத்தாள். இவனோ ஆமாதான் என்றவன் பலராமிடமும் வந்தான். முதல்ல இருந்தே உங்களுக்கு என் மேல நம்பிக்கை அதிகம், அது எனக்கும் தெரியும். ஆனாலும் என்னால உங்களுக்கு துணை நிக்க முடியல. இனி அந்த வாய்ப்பு கிடைச்சா நிச்சயம் சந்தோஷப்படுவேன். ஜீவிதாவுக்காக நான் இதை சொல்லல, நான் கத்துக்கிட்ட பாடம் என்னை சொல்ல வைக்குது என்றவன், உடம்ப பாத்துக்கோங்க, ஏதா இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க, நான் ஏத்துப்பேன் என்றவன் வெளியே வந்துவிட்டான். சங்கர் மகனை கேள்வியாக பார்க்க சகுந்தலா வந்தவர் உள்ளே நடந்ததை கணவருக்கு சொன்னார். நல்லது என்று முடித்து கொண்டார் சங்கர். அவருக்கு ஜீவிதா மருமகளாக வேண்டும் வேண்டாம் என்பது எல்லாம் இல்லை. பலராமின் இரு பெண்களும் அவரை கஷ்டப்படுத்துவது அவருக்கு பிடிக்கவில்லை, வருத்தமே. உடனே மருத்துவமனையில் இருந்து கிளம்பாமல் பலராமை அன்றே வீடு கிளம்பிய சொல்லிய பின்தான் இவர்களும் கிளம்பினர். அஜய் தனியே ஜீவிதாவிடம் சொல்லிக்கொள்ள அவளோ, நீங்க வேணும்னே தான் என்னை அப்பா கிட்ட சிக்க வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என் மேல அந்த மாதிரி விருப்பம் இல்ல அஜு, அதான் என்று குற்றம் சாட்டி விசும்பல். அஜய் கையை கட்டி அவளை அமைதியாக பார்த்திருக்க, என்ன என்றால் கண்களை துடைத்தபடி. அதெப்படி உனக்கும் உன் அக்காவுக்கும் கடைசி நேரத்துல தான் கழுத்தை பிடிக்க தோணுமா என்று கடினமாக கேட்க ஜீவிதா திகைத்து நின்று விட்டாள். அஜு என்றால் வலியுடன். அஜய்க்கு அவளின் கண்ணீர் ஒருத்த தலை கோதி கொண்டான். அக்காவை பத்தி எனக்கு தெரியல அஜு, அந்த டைம்ல நான் அப்பா பத்தி பெருசா யோசிக்கல தான், ஒத்துக்கிறேன். ஆனா ஆனா இப்போ நான் அப்படி இல்லை அஜு, அவரை கஷ்டப்படுத்திட்டு பண்ணணும்னு நான் நினைக்கல. அங்க கடலூர்ல திடீர்னு பொண்ணு பார்க்க வராங்கன்னு தான் நான் உங்களுக்கு என்ன சொன்னேன். பொண்ணு பார்க்க இல்ல, மாப்பிள்ளை பார்க்க தான் அவங்க வந்தது என அஜய் சொல்ல, ஏதோ ஒண்ணு. ஏன் என்ன அப்படி கேட்ட? ஜீவிதா ரோஷமாக கேட்டாள். அஜய் அவளை கொட்ட கை ஓங்கி முறைக்க, நீங்க என்ன சொன்னதை விட மரியாதை கொடுக்காதது ஒன்றும் பெரிய தப்பில்லை என்றாள் இன்னும் இன்னும் பெருகும் கண்ணீரில். அஜய் கையை இறக்கி அவள் கைப்பிடித்து தட்டி கொடுத்தவன், அப்பா அவர் நம்மோட இல்லைங்கிற நிலை வரும்போது நம்ம உடம்போட சேர்ந்து நம்ம உயிரும் அடங்கி துடிக்கும். அது என் அப்பா விஷயத்துல நான் பட்டிருக்கேன். உயிர் அடங்குற அந்த ஒரு செகண்ட் போதும் அப்பானா நமக்கு யாருன்னு சொல்றதுக்கு. என்னால அவரை கஷ்டப்படுத்த முடியாது, நீயும் படுத்தாத என்றான். அப்புறம் நீ சொன்ன அந்த மாதிரி விருப்பம் எனக்கு உன் மேல இல்லதான். இனி எப்படின்னு எனக்கு ஐடியா இல்லை. ஆனாலும் எனக்கு யோசிக்கவே நேரம் கிடைக்காம நம்ம ரெண்டு பேரோட பேரும் ஒன்று சேர்ந்துருச்சு. அதுதான் உங்களுக்கு கோவம்னு எனக்கு தெரியும் என்றாள் ஜீவிதா. இப்போ நீ என்ன சொல்ல வர? அஜய் கூர்மையாக கேட்க, நீங்க யோசிச்சு எனக்கு நோ சொல்ல பிளான் பண்ணது இனி பண்ண முடியாதுல்ல? ஏன் பண்ண முடியாது? நான் நோ சொன்னா உன் அப்பா டான்ஸே ஆடுவார் பாக்குறியா? அப்போ அவருக்காக எனக்கு நோ சொல்ல போறீங்களா? அதிர்ந்து கேட்டாள் ஜீவிதா. சொல்லலாம் தானே என்றான் சிரித்து. ஜீவிதாவிற்கு அப்படி ஒரு கோபம், ரோஷமும் சீறி கொண்டு வர, நோ சொல்லிக்கோங்க போங்க, நான் ஒன்னும் உங்க எஸ்ஸுக்காக ஏங்கிட்டு இல்லை என்று வெடித்தாள். நீ ஏன் ஏங்க போற? நான் உன்னை நினைச்சு ஏங்கணுங்கிறது தானே உன்னோட ஆசை என அஜய் கேட்க, இது கொஞ்சம் உண்மைதான் என்றாள் உடனே. நிஜமாவே உன்னை கொட்ட கை பரபரக்குது அஜய் பல்லை கடித்து சொன்னான். நீங்க கொட்டி கொட்டி தான் நான் வளரவே இல்லை என்று ஜீவிதா உர்ரென்று சொல்ல, அடேங்கப்பா, இல்லைன்னா மட்டும் ஆறடி வளர்ந்திருப்ப, என்ன கதை அடிக்கிற என்றவன் அவளை முழுதும் அளந்து, போதும் இந்த ஹைட்டே என்றான். உங்க நெஞ்சுக்கு தான் இருக்கேன், உங்க ஷோல்டருக்கு இருந்தா நல்லா இருந்திருக்கும் அஜு என்றாள் கண்களை சுருக்கி. என்ன நடந்துட்டு இருக்கு உனக்கு, இந்த கவலை தேவைதானா என்று அவள் தலை பிடித்து ஆட்டினான். அதெல்லாம் நான் அப்பாவை எஸ் சொல்ல வச்சிருவேன் என்றாள் பெண். எப்படி சாப்பிடாம பேசாமவா? வேற எப்படி பண்ணணும் என்று தெரியாமல் கேட்டாள். ஆமாமா, அஜய் அவ்வளவு கெட்டவன் தானே, அவனை பத்தி நல்ல விதமா சொல்லி எஸ் வாங்க முடியாதுதான் என்றான் நக்கலாக. ஏன் அப்படி சொல்றீங்க அஜு? நீங்க டூ குட் தெரியுமா? ம் இத உன் அப்பா சொல்லணும். அவரை பொறுத்தவரை நான் டூ பேட். நானும் அக்காவும் பண்ணதுக்கு அவர் உங்க மேல கோவப்படுறது நியாயமே இல்லை. அது என்னமோ உண்மைதான். இப்படி ஒரு அக்கா தங்கச்சி கிட்ட நான் மாட்டிக்கிட்டு படுற பாடு அவருக்கு எங்க புரியுது என்றான் பெருமூச்சுடன். அஜு, என்ன அஜு, உண்மைதானே? கொஞ்சோண்டு உண்மைதான், விடுங்க. நான் இந்த முறை அப்படியெல்லாம் பண்ணாம அப்பா கிட்ட பொறுமையா பேசுறேன் என்றாள். அஜய்க்கு திருப்தி. பேசு, உன் மனசு சொல்லு, அவசரப்படுத்த எல்லாம் ஒன்றும் இல்லை, பாத்துக்கலாம் என்றான்.
அஜு, அங்கிள் என்கிட்ட பேசவே இல்லை, அவருக்கு பிடிக்கலையா என்று சங்கரை பற்றி கேட்டாள். அவருக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட சொல்லியிருப்பாரு, வருத்தம் இருக்கும் என்றான் அஜய். ம் என்ற பெண்ணுக்கு அவன் கிளம்பி விடுவானே என்றிருந்தது. நான் கிளம்புறேன் என்றான் அஜயும். ஜீவிதாவின் முகம் வாடி போக, இன்னமும் எனக்கு ஆச்சரியம்தான், நம்ப முடியல என்றான். பெண் கேள்வியாக பார்க்க, ஏன் அஜுதான் என்றான். முறைக்காத, எப்படி உனக்குள்ள இந்த மாதிரி எண்ணம் எல்லாம் அப்படியா நாம இருந்தோன்னு இருக்கு. இதுக்கு நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? நான் மோசமான பொண்ணுனா என்று கேட்டாள். கொஞ்சம் பேட் பொண்ணு தான், கோவப்பட்டா பட்டுக்கோ போ என்று விட்டவன், ஒருவேளை எனக்கு இந்த விருப்பம் எல்லாம் வரலன்னா என்ன பண்ணுவ என்றும் கேட்டான் அஜய். ம், கடைசி வர நீங்க சிங்கிளாவே சுத்த வேண்டியதுதான் என்றாள். மிரட்டல் போல இருக்கே. நீங்க மிங்கிள் ஆகணும்னா அது என்னோட மட்டும்தான், மனசுல வச்சுக்கோங்க. வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் அஜு, வச்சுக்க கேட்கலனா கட்டிக்கதான். பேச்சு பழக்கம் எல்லாம் ரொம்ப மாறி இருக்கு என்றான் கண்டிப்புடன். நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டாமினன்ட் அஜு தான், மாறவே மாட்டீங்களா என்று கேட்டாள். அப்புறம் என்ன ஏன் அஜு, பிடிச்சதெல்லாம் இப்படிதானேண்ணா என்னை புதுசா மாறணும்னு கேட்குற? தெரியாம கேட்டுட்டேன், நீங்க இப்படியே என்னை விரட்டிட்டே இருங்க, குடும்பம் கலகலன்னு இருக்கும் என்றால் இப்போதே கவலையாக. ஆட்டக்காரி, நீ தான் என் குழந்தைகளுக்கு அம்மாங்கிறது, நான் தான் நெஞ்ச பிடிச்சுக்கணும், உனக்கு என்ன கவலை என்றான் அஜய். அஜு என்றால் பெண் உர்ரென்று. தித்திப்பும் தான், கிளம்புற, நீ என்னை விடுற ஐடியாவிலே இல்லைன்னு புரியுது என்றான். அஜு, இன்னும் கொஞ்ச நேரம் என்றால் பெண் கெஞ்சுதலாக. அப்பா அம்மா வெயிட் பண்றாங்க, பிடிவாதத்தை விட்டு அவர்கிட்ட பேசு என்று கிளம்பினான் அவன். தொடரும்.